கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று பேதுரு அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி மூன்று. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரால் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள், அவருடைய வார்த்தையினாலே உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள். அதை உணர்ந்தவர்களாய் அவருடைய பிள்ளைகளாக நாம் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். அவருடைய குணங்கள் நம்மிலே காணப்படுகின்றதா? அவர் விரும்புகிற வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் அவரை பார்க்கத்தக்க நம்முடைய வார்த்தை, நம்முடைய செயல்கள், நம்முடைய வாழ்க்கை யாவும் மாற வேண்டும். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்றில் அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய வசனத்தினாலே நாம் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டுள்ளோம். நம்முடைய மாம்சம் புல்லை போலவும் நம்முடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. நம்முடைய மாம்சம் உலர்ந்து உதிர்ந்து போகும், ஆனால் கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும். ஆகவே என்றென்றும் நிற்கிற அவருடைய வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் கை கொண்டு அவர் விரும்புகிறபடி நாம் வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கை சமாதானமுள்ளதாக, சந்தோஷமுள்ளதாக காணப்படும். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை கை கொண்டு அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உலகமும் மாம்சமும் யாவும் அழிந்து போகும், ஆனால் உம்முடைய வார்த்தையோ என்றென்றும் நிலை நிற்கும் என்பதை உணர்ந்தவர்களாய் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உமக்கு செவி கொடுத்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.